ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு மகளே, உன்னிடம் சற்று நேரம் பேசுவதற்காகவே உன் அப்பா நான் உன்னை தேடி வந்துள்ளேன். எனக்காக சிறிது நேரம் கேள் தங்கமே. உனக்காக தான் இந்த பதிவு. எப்பொழுதும் எதையோ நினைத்து அழுது கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? நீ அழுக பிறந்தவள் அல்ல தங்கமே, ஆள பிறந்தவள். வாழ்க்கையில் நீ செல்லும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல தொடர்ந்த காலம் இப்பொழுது உனக்கு கடந்த காலமாக மாறப்போகின்றது. வெளிச்சம் என்னும் நிகழ்காலத்தில் நீ பேரொளியாய் ஜொலிக்கப் போகின்றாய். நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்களையெல்லாம் விட்டு கொடுத்தாய்? நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்தும் உன்னை சூறாவளியாய் சூழ்ந்த போதும் அதற்கு எதிராக போராடி மேலோங்கி நின்றாய். உன்னுடைய மன தைரியம் எத்தகையது! மற்றவரின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றிக்கு பேர் கொண்ட ஆன்மாதான் தங்கமே. உன்னை வளரவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்னிலையில் விருட்சகமாய் வளர்ந்து நிற்கப் போகின்றாய். அதற்கான தேடலில்தான் நான் இப்பொழுது உனக்கு அனுமதி அளித்துள்ளேன். மாயை, விதி போன்ற எதிர்மறை நிழல்கள் உன்னை ஆட்டினாலும், உன்னை எதிர்மறை நேரம் உன்னையே உனக்கு எதிராக சந்தித்த வைத்த போதிலும் அதை மீறி நீ எழுந்து நின்றாய். என்ன கம்பீரம் என் செல்ல குழந்தைக்கு என்று நான் பூரிப்பு அடைந்தேன். தேடிய விஷயங்கள் உனக்கு பதிலளித்ததா? அதனால்தான் உன் மனம் அமைதி அடைந்தாயா என்று யோசித்து பார் தங்கமே. எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு துயரங்கள், எவ்வளவு அவமானங்கள் அனைத்தையும் கடந்து வந்துவிட்டாய். என்ன வாழ்க்கையப்பா என்று வெறுத்து போய் நின்றாய் ஒரு கட்டத்தில். ஆனாலும் என் மீது உனக்கு நம்பிக்கை குறையவில்லை. நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது என் கண்மணியே. என்றைக்கும் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நிம்மதி தொலைவதற்கான காரணம். எதற்கும் அஞ்சாதே மகளே, தைரியமாக போராடு. மனதளவில் நொறுங்கி போய் உள்ளாய் என்பதை உன் அப்பா நான் அறிவேன். நிச்சயமாக உனக்காக விடியும் காலம் வந்துவிட்டது. உன்னோடு தான் நான் இருக்கின்றேன். வருத்தப்படாதே, அழுகாதே, உன் மீது குற்றமாக எதையும் கருதாதே. தோல்வி வரும்பொழுது என்னாலும் துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து விடாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது, காலங்களும் இருக்கின்றது. அவை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகத்தான் இந்த சின்ன சின்ன சறுக்கல்கள் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு செயல்படு. யாரும் உடனில்லை என்று கலங்காதே. திரும்பி பார், உன் அருகில் உன் அப்பா நான் இருக்கின்றேன். நான் எப்பொழுதும் உன்னை விட்டு விலகுவதே இல்லை.
நான் விலகி போகும்படி நீ செய்வதும் இல்லை. நிம்மதியான இலக்கை நீ அடையத்தான் போகின்றாய். என்னுடைய பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் எப்பொழுதும் உண்டு. நீ ஒரு நாளும் நீ அழக்கூடாது தங்கமே. உனக்கான காலம் இப்பொழுது வந்துவிட்டது. நீ அழ பிறந்தவள் அல்ல என்பதை உன் மனதில் நீயே சொல்லிக்கொண்டே இரு. உன் அப்பா உன்னுடன் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.